கன்னிராசினாவே எல்லாருக்குமே ஒரு ஜாலியான ராசின்னு நினைப்பாங்க. உண்மையிலே அப்பா உனக்கு என்னப்பா கன்னிராசிப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு பங்களிப்பு இந்த கன்னிராசிக்கு ஒரு தனி மகத்துவம் உண்டு. இந்த கன்னிராசி அன்பர்கள் செல்வ சேர்க்கைக்கான முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வெல்லம், பால் இது போன்ற உணவு வகைகளை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த உணவு வகைகளை என்பது கோயிலுக்கு வந்து அப்போது அவ்வப்போது கொடுக்கணும். எதுவுமே இவங்க கையால் கொடுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற உணவு வகைகள் சார்ந்த விஷயங்களை கோயிலுக்கு தர்றது மட்டும் இல்லாமல் திருநங்கைகள்கிட்ட போயிட்டு அதை கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கணும். திருநங்கையுடைய பிளெஸ்ஸிங் வந்து இவங்களோட வாழ்க்கையில் மேலும் மேலும் மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாறக்கூடிய அமைப்பு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. எங்கிருந்தாலும் திருநங்கைகிட்ட போயிட்டு அவங்க ஆசீர்வாதம் வாங்கும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். இவங்க என்ன பண்ணணும், புதன்கிழமை பச்சை நிற ஆடையை போடும்போது செல்வ சேர்க்கைக்கான விஷயங்கள் இவங்ககிட்ட ஒரு உண்மையிலேயே அது ஒரு ஈர்ப்பாக மாறி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வீட்டில் வந்து செல்வ சேர்க்கைக்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். எப்படி பார்த்தாலும் அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயன்றது விஷ்ணு பகவான் வழிபடும்போது அற்புதமான பலன் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருநங்கை ஆசீர்வாதம் தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பங்களிப்பு.